Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான முட்டைக்கோசை வச்சு முட்டைக்கோஸ் பக்கோடா செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் முட்டைக்கோஸ் வந்து இந்த காய் சீவுறது இருக்குது பார்த்தீங்களா, அதில் இப்படி சீவிக்கோங்க. அப்போ தான் நல்லா பொடி பொடியாக வரும். ஒரு சின்ன சைஸ் முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருக்கிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது ரெண்டு இதில் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுவோம் இல்லையா, அந்த மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒரு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்கு நாங்கள் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறோம். கடல மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வந்து உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கலக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு போட்டோம். தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து லைட்டாக கம்மியாகவே தெளித்து தெளித்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த முட்டைக்கோசு இந்த மசாலாலாம் வந்து நல்லா பிசையணும். நல்லா அழுத்தி பிசைங்க. போண்டா போடுவோம் பார்த்திங்களா, வெங்காய பஜ்ஜி, அந்த மாதிரி பஸ் பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாம் வந்து சரியாக போச்சு. உங்களுக்கு இது கொஞ்சம் லைட்டாக தண்ணியாட்டம் இருக்குதுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடல மாவு மறுபடியும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது பாருங்கள், ஆனியன் பஜ்ஜி போடுவோம் பார்த்திங்களா, அந்த பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி கிள்ளி போட போகிறோம். குட்டி குட்டியாக இந்த சைஸுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா இது முட்டைக்கோசும் ஆனியனும் தான், அதனால் நல்லா பக்கோடா மாதிரி நல்லா வெந்துடும். இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப எம்மியாக இருக்கும். பெரியவங்களுக்கும் பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். டீ கூட வச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, நல்லா கிறிஸ்பியாக கரகரப்பாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது லைட்டாக இப்படி வந்து திருப்பிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சோன்னுமே மீடியமான ஹீட்டில் நம்ம வச்சிடணும். இல்லைன்னா வந்து இந்த பக்கோடாலாம் கருகிடும். மீடியமான ஹீட்லேயே வச்சு அப்படி பொரிச்சு எடுங்க. எண்ணெய் முதல்ல ஹையாக வந்து ஹை ஸ்பீடில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து மீடியமான ஹீட்டில் வச்சுக்கலாம். நல்லா பொரியுது பார்த்திங்களா. ஆயில்லையும் இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த வந்து பக்கோடா வந்து ஒட்டாது அவ்வளோவா. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். டீயோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க.
இப்போ பாருங்கள் சூ இப்போ பாருங்கள் சூப்பராக முட்டைகோஸ் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்குது. இந்த மாதிரி ரெசிபி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீயோடு வச்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.